ஸ்ரீ குருபியோ நமஹ. Parankundran Thiruvarul யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் அந்த முருகப்பெருமானை வேண்டிக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் அன்றைக்கி நம்ம வீட்டு வாசலில் போட வேண்டிய ஒரு பாரம்பரியமான கோலத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கலர் கோலம் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக போடுவீங்க. பாரம்பரியமான கோலத்தை பற்றி தான் நான் இப்போ உங்களுக்கு இந்த பதிவில் சொல்ல போகிறேன். இதுக்கு விசேஷ நாட்களில் போடுற மாதிரி ஒரு மனை நம்ம வீட்டு வாசலில் போட்டுக்கணும். அதை சுற்றி என்ன டிசைன் போடுறது, நார்மலாக உங்கள் எல்லாருக்குமே எப்போவுமே நீங்கள் போடுற டிசைன் தான். பொங்கல் அன்றைக்கி அதை போடுறதுக்கு உண்டான முக்கியத்துவத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அந்த காலத்தில் விவசாயம்தான் நம்ம எல்லாருக்குமே முக்கிய தொழிலாக இருந்தது. அதனால் பொங்கல் திருநாள் அதை ஒட்டித்தான் அறுவடை நடக்கும். அதனால் வீட்டில் எல்லா விஷயமான பொருட்கள் எல்லாமே நிறைஞ்சு இருக்கக்கூடிய நல்ல நாள் தான் பொங்கல் திருநாள். அன்றைக்கி நம்ம பொங்கல் பானையில் பாலை ஊற்றி நல்ல நேரம் பார்த்து அடுப்பில் ஏற்றி பாலை பொங்க வச்சு அதுக்கு மேலே தான் நம்ம அரிசி போட்டு பொங்கல் பொங்குறோம். ஏன்னாக்கா அன்றைக்கி நல்ல நேரத்தில் பால் பொங்கினா அது ஒரு சுபசகுனம். நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா கஷ்டங்களும் விலகி நமக்கு எல்லா விதமான சந்தோஷங்களும் நிறையும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பொங்கல் அன்னைக்கு பாலை நல்ல நேரத்தில் வச்சு பொங்கல் வைக்கிறது அப்படிங்கிறது வந்து பித்திரு தோஷம் முதற்கொண்டு எல்லா தோஷங்களையும் நீக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு குலதெய்வத்தினுடைய பிரீதியும் பெற்றுத்தரும். அன்னைக்கு நம்ம வீட்டு வாசலில் போட வேண்டிய கோலமும் இந்த ஐதீகத்தை ஒட்டி தான் அமையுது. இந்த மாதிரி ஒரு மனை போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம குடும்பம் பால் போல் உயர்ந்து பொங்கி நல்ல நிலைமைக்கு வந்து அதிலேயே தங்கி இருக்கணுங்கிறதுக்காக நம்ம ஒரு கோபுர டிசைன் போடுறோம். அதாவது நம்ம உயர்ந்து நல்லபடியாக வாழணும், வசதியாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக பால் பொங்குவது போல் உயர்ந்து பொங்கி இந்த மாதிரி ஒரு மனை போட்டு நாலு பக்கமுமே கோபுர டிசைன் போடுறோம். இது எல்லாருமே நார்மலாக நம்ம வீட்டில் போட்டுட்ருக்கிற டிசைன் தான். இது எல்லாமே உங்களுக்கு தெரியும் தான். ஆனால் இதனுடைய சிக்னிஃபிகன்ஸ் பற்றி தான் நான் இப்போ இதில் சொல்கிறேன். நாலு பக்கமுமே இந்த மாதிரி கோபுர டிசைன் போடணும். இப்போ நீங்கள் பேஸ், அதாவது மனையை சுற்றி வேறு டிசைன் போட்டாலும் முடிக்கும்போது அதன் மேலே இந்த மாதிரி ஒரு கோபுர டிசைன் வர மாதிரி முடிக்கணும். சில ஊர்களில் கோ கோலத்தை சுற்றி வந்து தெருவடைக்கிறதுன்னு ஒரு வழக்கம் உண்டு. அதாவது நாலு பக்கமும் இந்த மாதிரி இரண்டு கோடுகள் அல்லது நான்கு கோடுகள் போட்டு அடைப்பாங்க. வீட்டு வாசலில் நாலா பக்கமும் இந்த மாதிரி கோடுகள் போட்டு கோலத்தை சுற்றி வர கோடுகள் போட்டு அடைச்சிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி கோபுர டிசைன் போட்டு அடைப்பாங்க. நாங்கள் மதுரை பக்கம், எங்கள் மதுரையில் இந்த வழக்கம் உண்டு. அதாவது கோலத்தில் மட்டும் கோபுரம் கிடையாது, சுற்றி வர எல்லா பக்கமுமே நாலா பக்கமுமே இந்த மாதிரி கோபுர டிசைன் போட்டு நாங்கள் வந்து தெருவடைக்கிறது வந்து வழக்கம். உங்கள் ஊரில் என்ன வழக்கம் இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஊர் வழக்கம் என்னவோ அதை தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம். நான் எங்கள் ஊர் வழக்கத்தை மட்டும்தான் நான் இப்போ உங்களுக்கு பண்ணி காமிச்சிருக்கேன். நாலா பக்கமும் இந்த மாதிரி உயர்ந்த கோபுர டிசைன் வந்து போடணும். இப்படி போடுவதன் மூலமாக நம்ம குடும்பம் வந்து பால் அன்றைக்கி எப்படி நம்ம பானையிலேருந்து மேலே ஏறி பொங்குதோ அந்த மாதிரி நம்ம குடும்பம் பொங்கி பெருகி ரொம்ப நல்லபடியாக உயர்ந்த நிலையில் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு ஐதீகம். அதனால் நாலா பக்கமும் இந்த மாதிரி கோபுர டிசைன் போடுறதோடு மட்டும் இல்லாமல் நம்ம கோலத்தை சுற்றியும் அந்த நாலு பக்கமுமே நம்ம கோபுர டிசைன் போடுறோம். இதுதான் பாரம்பரியமாக போடக்கூடிய பொங்கல் பண்டிகை அன்றைக்கி போடக்கூடிய கோல டிசைன். இது நாலு பக்கமே இந்த மாதிரி நம்ம போடணும்.
இந்த பாருங்கள், நான் இப்போ ஒரு பக்கம் போட்டு காமிச்சிருக்கேன், இன்னொரு பக்கமும் நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இதே மாதிரி நாலு பக்கமே போடுறது வந்து எங்கள் ஊர் வழக்கம். பாருங்கள், நாலு பக்கமும் நான் போட்டிருக்கேன் கோபுர டிசைன். அதுக்கு பக்கத்தில் இந்த சைடும் நானும் வந்து போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த கோபுர டிசைன் வந்து ஒரு ஒரு ஊரில் வேறு வேறு மாதிரி போடுவாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி தான் கோபுர டிசைன் நாங்கள் போடுவோம். அதுதான் நான் இப்போ உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக பாலை பொங்க வச்சு சந்தோஷமாக உங்களுடைய வீட்டில் பொங்கல் பண்டிகையை நிறைவாக கொண்டாடி மகிழணும்னு நான் மனசார இறைவனை வேண்டிக்கிறேன். சீக்கிரமே இன்னொரு வீடியோவில் இன்னொரு நல்ல ஆன்மீக தகவலோடு உங்களை விரைவிலேயே சந்திக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன கோலம் போட்டீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். சீக்கிரமே நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.